Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இனி வரக்கூடிய பகுதிகளில் நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்ட சில பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இது எல்லோருக்குமே பயனுள்ள வகையில் அமையும். நமது ஃபேஸில் முகத்தில் சுருக்கங்கள் ஏற்படுகின்றது. அதே மாதிரி உதட்டில் பார்த்திங்கன்னா கருப்பாக வந்துடும். உதட்டு முழுக்க பார்த்திங்கன்னா கருப்பு நிறமாக வருகின்றது. அதேபோல் ஃபேஸில் அந்த வங்கு வத்துதுன்னு சொல்ல பாருங்க, அந்த ஃபேஸ் சுருக்கமும் அந்த தசையினுடைய சில மாற்றங்கள் கருப்பான ஒரு நிலை ஏற்படும். பல வகையான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த ஃபேஸில் உதட்டில் ஏற்படுகின்ற அந்த கருப்பு நிறம், அந்த வங்கு வத்துதல்னு சொல்லக்கூடிய அந்த தோல் சுருக்கம் அது நீங்குவதில்லை. இதற்கு என்ன தீர்வு? இது நிறைய நபர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். பொதுவாகவே நம்ம உடம்புல பஞ்சபூதத்தில் நீரினுடைய தன்மை கரெக்டாக இருக்கணும். அந்த நீரினுடைய தன்மை கரெக்டாக இல்லை அப்படின்னா அதில் சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டால் நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள், ஸ்கின் டிசீஸ் மாதிரி வரும். கெட்ட நீர் உடம்பு விட்டு வெளியே போகணும். ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியே போகணும். கார்பன் டை ஆக்சைடாக, யூரினாக, மோஷனாக, மலமாக கரெக்டாக வெளியே போயிடணும். அதில் ஏற்படுகின்ற சில குறைபாடுகளும் நமக்கு ஸ்கின் டிசீஸாக வருது. அப்போ இந்த குறைபாடுகளை நீக்கக்கூடிய சரியான முத்திரைகள் என்ன, அதற்குரிய சரியான ஒரு யோகா என்ன, அதை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல நில மூலகத்தை சரி செய்யக்கூடிய முத்திரைகள் பிரிதிவி முத்திரை. அந்த நில மூலகத்தை சரி செய்யக்கூடிய முத்திரைகளை சரியாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இதோடு சேர்ந்து எது செய்தாலும் அந்த இயமம் நியமம்னு மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய யோக கோட்பாட்டில் முதல் இரண்டு படி இயம நியமம் ஒழுக்க கோட்பாடு அடிக்கடி நம்ம சொல்கிறோம். காலை எழக்கூடிய நேரம் நான்கு மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒன்பதரை மணி. அந்த உணவில் வந்து மிதமான உணவாக எடுத்துக்கோங்க. மைதாவினால் அந்த உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு நம்ம இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரை பயிற்சிகள், யோகாசனங்களை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு அமர்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ உதட்டில் அதிகமாக கருப்பு நிறம் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேர்களே, அடுத்த முத்திரை வருண முத்திரை பண்ண போகிறாங்க. அந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படியே கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மற்ற மூன்று விரல் கேப் இல்லாமல் இருக்கணும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். அது சரியான ஒரு மூச்சு பயிற்சி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஃபேஸில் அதிகமாக சுருக்கம் உள்ளவங்க, உதட்டில் கருப்பு அதிகமாக உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆதி முத்திரை. கட்டவரலை உள்ளே வச்சுக்கோங்க. நாலு வரலும் அடிச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். இப்போ மூன்று முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க ஒவ்வொரு செல்லுக்கும் நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லும் புத்துணர்வு பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். முகம் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். முகத்தசைகள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூன்று முத்திரையும் அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க, அடுத்த கால் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிரித்திவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். முகத்தசைகள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆதி முத்திரை. கட்டவரல் உள்ள வச்சுக்கோங்க, நாலு விரலும் மடிச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். முகத்தசைகள் முழுக்க நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ மூச்சு இழுத்துக்கிட்டே ரெண்டு கையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க மெதுவாக. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கைகளை கொண்டு வந்துருங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங்.
மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ அப்படி பத்மாசனத்தில் பருவட்டாசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனம் போட முடியாதவங்க சுகாசனத்திலே பண்ணிக்கலாம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மூச்சோட்டத்தை சரி செய்து கொள்ளுங்கள். இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே ரெண்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ பத்மாசனத்தில் பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதிமுத்திரை, காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். முகத்தில் அதிகமாக சுருக்கம் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஏதாவது ஒரு ஆசனத்தில் பத்மாசனம் வந்துச்சுன்னா பத்மாசனத்திலே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சுகாசனத்தில் மட்டும் இந்த முத்திரைகளை பண்ணிக்கலாம். இல்லை அர்த்த பத்மாசனம் ஏதாவது ஒரு ஆசனத்தில் பயிற்சி பண்ணிக்கோங்க. இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பச்சை காய்கறிகள் குறிப்பாக கேரட் அதிகமாக எடுத்துக்கோங்க, முட்டைக்கோசு அதிகமாக எடுத்துக்கோங்க, பீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய்கறிகளை அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம் அது உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக முகச்சுருக்கம் நீங்கி வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து எட்டு ஐந்து.